தூத்துக்குடி மாநகராட்சி கால்டுவெல் காலனி பகுதியில் உள்ள பூங்காவில் கஞ்சா மற்றும் போதை அருந்தும் சமூக விரோதிகள் அட்டகாசம் செய்து வருவதாக மாநகராட்சி கூட்டத்தில் திமுக மாமன்ற உறுப்பினர் குற்றம் சாட்டினார்.
வயர் வெட்டலைன்னா அதெல்லாம் அலோடு கிடையாது.
சார், அவங்க அங்கே உள்ளவங்க ஃபுல்லாக கஞ்சாவும் தண்ணியில இருந்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வாக்கிங்க்கு ஆட்களே இப்போ வர்றது கிடையாது. அந்த அளவுக்கு இருட்டு.
தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி ஆணையர் முன்னிலை வைத்தார். இதில் திமுக, அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டம் தொடங்கியவுடன் மாநகராட்சி செயல்பாடுகள் குறித்து சமூக வலைதளங்களில் மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பதிவு செய்வதற்காக தனியார் நிறுவனத்திற்கு மாதம் 1,16,000 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டு உள்ளது. உள்ளிட்ட 10 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இது தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய 48வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் கால்டுவெல் காலனி பகுதியில் உள்ள பூங்காவில் கஞ்சா உள்ளிட்ட மது போதையில் சமூக விரோதிகள் அட்டகாசம் செய்து வருகின்றனர். மேலும் பூங்காவில் விளக்கு உள்ளிட்ட எந்த வசதியும் இல்லாததால் பொதுமக்கள் அந்த பூங்காவை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். அப்போது மேயர் பதில் கூறும் போது இது குறித்து நீங்கள் காவல் நிலையத்தில் புகார் செய்யுங்கள் என அவர் தெரிவித்தார்.
ஆனால் கால்டுவெல் காலனி பூங்கால லைட் இருந்துச்சு.
சிசி காலனி பூங்காவா, கால்பர் காலனி பூங்காவா? சரி,
அந்த லைட்டு வந்து அவன் வயரை வெட்டிட்டு போயிடுறான். அதனால இவங்க வந்து பார்க்காங்க. ஒரு
நீங்க தானே பாதுகாப்பு கொடுக்கணும். வயரை வெட்டிட்டு போனா
சார், நைட்டும் பகலும் நான் பூங்கால படுத்திருக்க முடியுமா?
கை தூக்குனா வயரை திருட்டுதாம, அதுமாதிரி சாக்கு அடிச்சிடக்கூடாது. அப்போ
மேலே கூடி போட்டு கொடுங்க. கீழே கீழே
இல்ல, ஆக்சுவலா நம்மளோட வயரை வெட்டுற ஆள் தெரிஞ்சா சொல்லுங்க, முதல்ல கம்ப்ளைண்ட் செய்யப்படும்.
சார், அங்கே
கை தூக்குனா வயர் வெட்டுறதுன்னா அதுக்குன்னா அலோடு கிடையாது.
சார் அவங்க அங்கே உள்ளவனுங்க ஃபுல்லாக கஞ்சாவும் தண்ணியில இருந்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வாக்கிங்க்கு ஆட்களே இப்போ வர்றது கிடையாது.
தொடர்ந்து 53வது திமுக மாமன்ற உறுப்பினர் முத்துவேல் பேசும் போது இன்னும் சில மாதத்தில் மழைக்காலம் தொடங்கும். ஆகையினால் இன்னும் கால்வாய்கள் தூர்வாராத காரணத்தால் முத்தையாபுரம் தோப்பு தெரு உள்ளிட்ட குடியிருப்பு பகுதியில் மழை வெள்ளம் வரும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகையால் உடனடியாக முறையான கால்வாயை தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார்.
ஊருக்கு மேல் பகுதியில் அமைந்துள்ள வாய்க்காலில் தண்ணீர் இல்லை. ஏன்னா சிறுவைண்டத்திலிருந்து வடகால் தண்ணீர் இன்னும் திறக்கல. இன்னும் ஒரு வாரத்தில் திறக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அந்த வாய்க்கால் தூர் வாரிட்டோம்னா வருகின்ற வெள்ளத்தில் வந்து ஈஸியாக கடலுக்கு சென்று விடும். அதனால் தாங்கள் உடனடியாக நாளைக்கே அதை கூட செய்யலாம், இன்னைக்கு கூட செஞ்சிடலாம். ஜேசிபி நம்ம கார்பரேஷன் ஜேசிபி விட்டு தூர்வார பண்ணதுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு அடுத்தாப்புல வந்து நம்ம திருச்செந்தூர் டு தூத்துக்குடி சாலையில் சென்ட்ரல் மீடியாவில் இருக்கிற லைட்டு வந்து ஸ்ட்ரீட் லைட் வந்து 40% லைட்டு எரியாமல் இருக்கு.
அது போக வந்து நம்ம அலங்கார மின்விளக்கு அமைச்சு கொடுத்துருந்தோம். அதில் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகி ரோட்டில் கிடக்கு. அதையும் சரி செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து எனது வார்டுக்கு உட்பட்ட முத்தையாபுரம் தெற்கு தெரு, முஸ்லீம் தெரு, வரதநாயகர் கோயில் தெரு இந்த பகுதியில் அமைக்கப்பட்ட பேவர் பிளாக் சாலைகள் வந்து மழை பெஞ்சோடனே தண்ணி ஒரு அடி கட்டிடுது. தாங்கள் வந்து ஆய்வு செய்தீர்கள். பேவர் பிளாக் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த மழைக்கு முன்னாடி அந்த 3 பேவர் பிளாக் சாலையும் எனக்கு சரி செய்து மாதிரி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.